எடுபட்ட பையில பருத்தி போடும் போதே போடானா போடானா தலைபாடு அடிச்சேன், கேட்க மாட்டான். பருத்தி போட்டு புறா நான் எடுத்து கிழிச்சிருவேன் நக்கிருவானா. இவன் விடிய காலத்தை அத்து போட்டு எங்க போய் சுத்த போயிட்டானோ தெரியல, ஊர் சுத்த போயிட்டானோ தெரியல. கூட இருந்து எடுத்ததால பஞ்சு எடுக்க தொலையும், பஞ்சு எடுக்க முடியும். ஒத்தியிலே இருந்து கூவ போல இருந்து நான் என்னைக்கு எடுத்து முடிக்க தெருல வந்து போட்டா எவ்வளவு பஞ்சு எடுக்கிறவான்னு பார்த்தா ஒருத்தி இந்த நேரம் பார்த்தா இல்லைன்னா சும்மா இருக்க நேரம் அவளே எவ்வளவு கதை இறக்காருவா. இன்னைக்கு ஒருத்தியை காணுமே. ஏ செல்லத்தாய் என்ன தெருல உட்காந்து பஞ்சு கிடக்க, அதுக்கு முன்ன வயல்ல பஞ்சு வெடிச்சிட்டாங்க. நானும் பருத்தி பட்ட ஒண்ணும் முளைக்கல, பூரா சூத்த கொட்டை ஆகி போச்சு. பாதி முளைச்சிருக்கு பாதி முளைக்கல, பில்லா கிடக்குனா கதை வெட்டாம அந்தால பட்டேன். அவன் பாட்டு ஊரை சுத்திட்டாலேதான். நீ என்ன தெருல போட்டு பஞ்சு எடுத்து கிடக்க? ஏன் வீட்டுக்காரன் பருத்தி போடும் போதே பருத்தி வேண்டாம் மேல நீல என் கூட இருந்து பஞ்சு எடுக்க மாட்டேன், பஞ்சு அத்து போட்டு ஊர் சுத்த போயிரு அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டானா. எடுத்துருவா கிழிச்சிருவான். நான் பூரா பருத்தியை கொண்டு போட்டு நான் விடியக்கு முன்னே சாக்கு சாக்கா அத்து போட்டு எந்த காடி அலைதானே தெரியல. இப்போ நானும் இருந்து இருந்து எடுத்து எடுத்து பார்க்க எடுக்கவே முடியல. என் தூக்கமெல்லாம் போச்சு. விடிய காலத்துல கஞ்சி குடிச்சிட்டு இருந்தேன். இன்னும் ரா பொழுது வரைக்கும் இதுலயே இருந்து தொலைக்க வேண்டியதா இருக்கு. எடுக்க எடுக்க ஒத்தியில எடுக்க பஞ்சு தொலைதா. ஏன் செல்லதாய் ஒத்தியில எடுத்து சங்கடம் வருதா? 2 நாள் சம்பளத்துக்கு ஆளை விட்டாலும் அவளை பூரா அத்து எடுத்து வந்துட்டு பெருவாதான். நீ பாட்டு சும்மா இருக்கலாமே. அது பாட்டு ஒத்தியில எப்படி தெருல கிடந்து ஏன் புலம்பிட்டு கிடக்க? அவன் புருஷன் சொல்லு ஆள் விட்டு எடுக்க சொல்லு. காய்கறி வீட்டுல வாங்கி போன நேரம் 2 நாள் ஆச்சு, காத்துல வாங்கலாம். சம்பளத்துக்கு ஆள் விட்டு எடுத்தா அவளுக்கு ரூபாய் அவன் கொடுக்கா. 9 மணிக்கு வருவா, 4 மணிக்கு போடும்பா. அது பஞ்சு எடுக்க உட்காந்தாலே தூக்கம் அப்படிதான் வரும். உறக்கம் தூக்கி போட்டு அடிக்கும். செத்தி எடுப்பா மாறி உறங்குவோம். அன்னைய பொழுது போச்சு. அவ சந்தியால ஆனது 250 ரூபா தான்பா. நான் எங்க இருந்து ரூபா கொடுக்க? அவன்கிட்ட கேட்டா அவனுக்கு காது கேட்காது ஒண்ணு கேட்க அவன் தலைவன். நானும் ஆளுக்கு எடுத்துதானே அப்படிமா. நமக்கு எதுக்கு வம்பு, எடுக்க வந்து எடுக்க எல்லாம் கிடக்கு வயலோட. வீட்டுல ஒத்திலே இருக்கு சிறையா இருக்கு. நீ எப்பவுமே என் வீட்டுக்கு பழக்கூடம் வந்து இன்னைக்கு என்னடா ஆ கனவு அப்படின்னு இந்தாக்குல வந்தா நீ இங்க உட்காந்து பஞ்சு எடுத்துட்டு இருக்க. சரி நானும் செத்தி நேரம் உட்காந்து எடுத்துட்டு போற மாதிரி என்னச்சு ஒத்தியில இருந்து எடுக்க பேச்சு தலைக்கு ஆள் இல்லாம இருந்து எடுத்துட்டு இருக்கேன். நான் செத்தி நேரம் பேசிட்டு பஞ்சு எடுத்துட்டு போறேன். ஏக்கா மாடத்தி அக்கா உனக்கு ஒரு கதை தெரியுமா? கோபால் வீட்டுல என்ன சண்டையை தொலை நித்தா ஒரே சண்டையாக நடக்க ஆத்துல கடை ஆத்த வாயை திறக்கணுங்க. என் வீட்டு கதையை உனக்கு உறக்கம் வராது அப்படிங்க. உன்ட்ட ஏதாவது அந்த கோபால் போய் சொன்னானா எப்படி? ஏத்தா அவன் வீட்டு கதை எனக்கு இருக்கு. என் பிள்ளை குடிச்சிட்டு வந்து என்ன போட்டு அடி அடி நடிக்க. என் வீட்டு கதையை யார்ட்ட சொல்லி அலன்னு தெரியல. அவன் வீட்டு கதையை எடுத்து நான் என்ன செய்ய வைப்பேன்? எனக்கு ஒண்ணு தெரியாதா? ஊர் வேற பக்கத்துல தான் இருக்கு. நம்ம ஏதாவது பேசிட்டு இருப்போம், வந்து இங்க வந்து தங்கு தங்குன்னு ஆடுவா. என் வீட்டு கதையில இருக்க இவ்வளவு காலமே கிடையாது. நான் என்ன இவ்வளவு கதையை எடுத்துட்டு இருக்கேன்? பஞ்சு எடுக்காத பஞ்சு எடுத்துட்டு போக வேண்டியதாடா. என் கதையை இருக்கு பேசா அப்படின்னு இங்க வந்து ஆடான்னு ஆடிவிடுவா. எனக்கு வேண்டாம் அந்த வீட்டு கதை, நீ சும்மா இரு.
ஏன் என்ன ரெண்டு ஆளும் பஞ்சா இருக்கையில உங்க ரெண்டு பேரையும் காணும். நாங்க வீட்டு பக்கம் போனோம்னா பழக்கோட ஆளை காணுமே. நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்து பஞ்சு எடுத்துட்டு இருக்கல. சரி சரி எடுங்க எடுங்க.
ஏய் இப்ப நீங்க எங்க போறீங்களா? நின்னுட்டே பழக்கூடையில எங்கிட்ட இருந்து பழக்கிற முடியல. இருந்து அஞ்சாறு பஞ்சு எடுத்து போட்டு பழக்க வேண்டியதால சும்மா நின்னுட்டே பழக்கூடையில எனக்கு பஞ்சு குறைஞ்சாலும் இருக்கும்ல.
செல்லத்தாயே நீ காரியமான ஆள்ல வாரப்புற ஆள்லாம் புடிச்சு வச்சு கதை விட்டு அதுல பஞ்சு எடுத்து விட்டுருதியா. உனக்கு வேலை முடிஞ்சாலும் நீ சரியான வேலைக்காரி. அதான் வாய் இருக்கணும், நல்லா வேலை செய்ய திறமை இருக்கணும். ரெண்டு இல்லைன்னா பொழைக்க முடியாது. அது சரிதான்.
ஏ சுப்பிரமணியனே உங்க வீட்டுல என்ன கஞ்சி என்ன கறி? ஆட்டுக்கறி வாசம் வந்த மாதிரி எனக்கு உங்க வீட்டுல ஆட்டுக்கறியா?
ஆமா ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி வச்சுதான் மறு சொல்லி பாப்பா எனக்கு ஒரு பொண்டாட்டி. வேலை வெட்டிக்கா பாரு உனக்கு ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி கேளு அப்படிம்பா. கத்திரிக்காய் சுட்டு புளிய பிறந்து வச்சிருக்கா. அதான் மனுஷ பையன் மனுஷ பையன் நான் சோறு வேணா ஒண்ணு வேணா சண்டை போட்டு வந்துட்டேன். உன் வீட்டுல ஆட்டுக்கறி தாயா அந்த கஞ்சி குடிச்சு பாப்போம்.
ஏன் அமர் பொண்டாட்டியாவது கத்திரிக்காய் சுட்டு புளியா வந்துருக்கா. எனக்கு ஒரு பிரியா இருக்கா. ஒண்ணு காமண்டா காய்கறி முடிஞ்சு 2 நாள் ஆயிட்டு. ஏங்க ஏங்க காய்கறி முடிஞ்சிட்டு காய்கறி வாங்கி போடுங்க. ஆமா நீ வைக்க குழம்புக்கு உனக்கு காய்கறி ஒரு கேடு. காய்கறி வாங்கி போட முடியாது, ஒண்ணு வாங்கி போட முடியாது. நானே குடிக்க ரூபாய் இருக்க ரூபா இருந்தா அப்படின்னு யார்கிட்ட சண்டைக்கிறேன். நானே முளத்துல சுட்டு வச்சிருக்கேன். வேணுமா ஏன் இருக்கு?
மாலதி வீட்டுலதான் கறி குழம்புன்னு நினைக்கிறேன். மாலதி வந்து உட்கார்ந்தாலே கறி குழம்பு வாசனை வருது. மாலதி கஞ்சி குடிச்சு கமுக்கமா வந்து உட்காந்து பஞ்சு எடுத்துட்டு இருக்கா. நம்ம யாரும் கேட்க மாட்டாவா அப்படின்னு. என் மாலதி உன் வீட்டுல கறி குழம்பா இன்னைக்கு?
ஆமா மச்சான், ஆமா, என் வீட்டுல கறி குழம்பு தான். சொக்காரு வீட்டுல வந்து கிடா வெட்டினான்னு சொல்லிட்டு தாத்தாங்களை கொஞ்சம் கறி தந்தா, அந்த கறி வச்சிருக்காங்க. வரும்போது வச்சு சாப்பிட்டு வந்தேன். வேறமையாம இருக்கு, எப்படியா மாப்ப முடிச்சு தரலன்னு எனக்கு வயிறுல வலிக்கும்.
ஆமா, என் பொண்டாட்டி வீட்லயும் ஒரு கிடா ஒன்னா வெட்டினாவா, ஒரு துண்டு கறி, ஒரு துண்டு கறி தெக்க மரம் கேட்டுட்டுனா பாப்போம். என்னதான் இருந்தாலும் தெரியல, ஒரு ஆட்டு கறி. நானும் இப்போ அப்ப வந்து திறந்து வச்சு வாசல பாத்துட்டு தான் இருக்கேன். ஒரு துண்டு கறி நீட்டுல அவர் சொன்னா பாரு, என் அப்போ கறி இருக்கும் அந்த காலமே கையில அப்படியும். அது எதுக்கு நமக்கு?
நீர் தான் உங்க மகன் கோவால்ட்ட சொல்ல வேண்டியது, அவனை 1 கிலோக்கு 2 கிலோ எடுத்து வந்து கொடுப்பானே. அம்மா கேட்டாதான் நீ சொல்லாம சும்மா கமுக்கமா வாயை முட்டை எழுதியா, உன் வீட்டுல கறி இருக்கா, உன் வீட்டுல கறி இருக்கான்னு கேட்டா எழுதியா. அவனு சொன்னாலும் மதுவும் அதான் வேணும் வேணாம்னு எடுத்து வந்து போட்டான். அவன் பாட்டு கறி சிங்காண்டி வேலை மாதிரி எந்த பிள்ளையும் சேர்த்துக்கு போறீங்களோ நீ. அவர் நம்ம வாயில இருந்து என்ன வருது, இவ்வளவு கறி கஞ்சி தருவாளா தரமாட்டாளா அப்படின்னு சும்மா கேட்டு பாக்காரு. ஐ வீட்டுல நேத்தே கறி குழம்பு தான், கோவால் நேத்தே 2 கிலோ எடுத்து வந்து கொடுத்தாச்சு. அது இன்னும் சுடா சுடாச்சு தின்னுக்கிட்டு தான் செமிக்காம இவர் அங்கேயும் இங்கேயும் அலையுதாரு. அப்படி பொண்டாட்டி பேசினா பொண்டாட்டி தெருல எடுத்து போட்டு அடிச்சு போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காரு. அப்படி பழக்கம் வருதுக்கு. ஏன் சுப்பிரமணியா, நீர் சரியான ஆளியா இருந்தா உமரை போல இருக்கணும். தான் வீட்டுல பொருள் அடுத்த ஆளுக்கு நீட்டி இருக்கணும், அது குறைஞ்சிரும்னு பயப்படுதே போல. கறி குழம்பு வச்சு நல்லா தின்னுபிட்டு கொழுப்பு எறிவாரு. நான் கேட்டதுக்கு கத்திரிக்காய் சுட்டு வச்சிருக்கேன் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப மாதிரிலாம் நடிக்க தெரியணும். யாருக்கும் கொடுத்தா கறி குழம்பு குறைஞ்சிரும்ல அப்படி சொல்லி கூட ஒரு நாள் சுட தின்னுக்கலாம் அப்படி இருக்கிற நீர் இருக்கிற ரொம்ப மோசமான ஆளியா நீர்.
ஆமா, என் வீட்லயும் ஆட்டுக்கறி, என் பொண்டாட்டி வச்சு ஆட்டுக்கறி ஒண்ணுக்கு ஆகாது. ஒண்ணு மசாலா ஹோட்டல்ல, ஒண்ணு ஹோட்டல்ல கறி அந்த முடிச்சு மணிக்கு இருக்காது. யாரு கொடுக்க, வெளியில யாரும் கொடுத்தா சிரிச்சு போட சிரிச்சு. ஏன் சுப்பிரமணியம் என்ன உன் கறி இப்படி இருக்கும், உன் வீட்டு கறி இப்படி இருக்கும், சிரிச்சு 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 கேவலப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே ஆள்கிட்ட என் வீட்டுல ஆட்டுக்கறின்னு சொல்லே இல்லை.
சரி அதெல்லாம் விடு மச்சான். 2 நாளா வீட்டுல ஒரே சத்தகாலா கேட்டு கிடக்க, என்ன உமருக்கு உமர் பொண்டாட்டிக்கும் சண்டையாயா? சத்தம் போட்டு கேட்கையும் பயமா இருக்க. உமர் பொண்டாட்டி வந்து சண்டையில பின்னு பின்னு பின்னி விடாவல, சண்டையாயா உங்க வீட்டுல?
என் வீட்டுல ஒரு சண்டை இல்லையே. யார் வீட்லயும் நடக்காத சண்டை என் வீட்டுல புதுசா நடக்கு. எல்லார் வீட்லயும் தான் சண்டை நடக்க, இல்ல நாங்க மட்டும் புதுசா சண்டை போட்ட மாதிரி. என் வீட்டுல சண்டை ஒண்ணு இல்லையே. அப்படி யாரும் சண்டை போட்டா? வெளியில இருந்து யாரும் சண்டை போட வரலையே.
ஏன் அக்க மக்கதான் சொன்னா சுப்பிரமணிய வீட்டுல ஒரே சத்தமா கேட்க உனக்கு தெரியுமா மாலதி அப்படின்னு கேட்டாவ. நான் மச்சான் வீட்டுல சண்டையா, மச்சான் வீட்டுல சண்டைனாதான் மச்சான் நம்மகிட்ட சொல்லிருப்பாரு, ஒண்ணும் மறைக்க மாட்டாரு அப்படிலாம் உங்கள்கிட்ட கேட்க போனா நீ ரொம்ப பொண்டாட்டிட்டு செய்யாதே. அவன் வந்து ஆடா நடிப்பு, அவ இளவுல நின்று தொலைய முடியாது. எனக்கு என் புருஷன் என்ன போட்டு அடியே நடிச்சுடுவான். கேட்டு போயில எங்க வந்து என்ன வேலை செய்த? நான் ஒண்ணு அங்க ஊரு போய் கேட்டலே தானே. ஏன் கோபாலப்பா, ஏன் கோபாலப்பா, ஏன் கோபாலப்பா, நாங்க உரண்டி ஆளகானும் கிணத்துலயுமே ஒரு எட்டு பார்த்துட்டு வந்து அங்கேயும் ஆளகானும் கோபால்கிட்ட கேட்டா அப்பா அங்க வந்தாங்க, அப்பா அங்க வரலையே அப்படின்னு. நீ இங்க வந்து பொம்பளை கூட வந்து கதை வந்துட்டு இருக்க, கதை கூவ மாதிரி இங்க வந்து குதிச்சிட்டு இருக்க பையல. பஞ்சு எடுக்க பஞ்சு, நம்ம வீட்டுல பஞ்சு போட்டு பஞ்சு எடுப்போம்னா பஞ்சு எடுக்க முடியாது, ஒண்ணு எடுக்க முடியாது, கூணு குறுக்கலாம் உடஞ்சு போகும், பஞ்சு படாத அப்படின்னு என் மகன். இப்ப இங்க வந்து இவ்வளவு பஞ்சு எடுத்துட்டு இருக்க பஞ்சு, நீ என்ன பொம்பளை அங்க வந்து பஞ்சு எடுத்துட்டு இருக்க?
ஏடி உன் புத்தி ஏன் இப்படி போகுது? அங்க வீட்டுல ஒத்தியிலே கூவ மாதிரி குதிச்சிட்டு இருக்கேன்னா சரி இங்க இருந்தாலும் காத்தால நடந்து போமேன்னு வந்து இதுல உட்காந்து பஞ்சு எடுத்துட்டு இருந்தா அதான் மரத்துல ஏன் மச்சான் எங்க போனாலும் செட்டி இருந்து போங்க, வெயிலாட போகாதீங்க அப்படின்னா சரி அந்த நல்ல எனலா இருக்கு, நல்லா காத்தடிக்க, சரி செட்டியில உட்காருமேன்னு உட்கார்ந்தேன். சரி ரெண்டு பேரும் பஞ்சு எடுத்து சரி நம்ம செட்டி பஞ்சு எடுப்போம்னு எடுத்து அது உன் கண்ணு பொறுக்கலையா? நீ தான் இவ்வளவு நேரம் எங்க வீட்டு கடை விட்டு வந்த, நான் வீட்டுல ஒத்தியில கூவ மாதிரி குதிச்சிருந்து சரியா இருக்குன்னு அங்க மாதிரி வந்து நீ எங்க வீட்டு வந்த?
நான் எங்க போனேன்? நான் வீட்டுக்குள்ள படுத்துக்கிறேன். அதனால பொண்டாட்டியை காரணம் அக்கறையில ஊடு பூரா தேடி அரிச்சு கட்டி அலைஞ்சிட்டான். இவ்வளவு நாள் போய் தொலைஞ்சாலே அப்படின்னு அம்மா தூரம் எழுந்துட்டேன். நான் எங்க போனேன்? எங்க நான் உடனே போல வீட்டுக்குள்ள படுத்துக்கிறேன். நீ ஏன் சுப்பமாக்கா? அவரு சும்மா வழியில தான் போனாரு. நான் தான் என்ன வெயில் ரொம்ப அடிக்குது, வெயில் எங்க பத்தி என்னால உட்காந்துட்டு போய் நான் தான் கூப்பிட்டேன். ஒரு ஆம்பளையால இப்படி போட்டு சண்டை படுது இருக்காது. ஒரு பெரிய மனுஷன் நாலு ஆள் இருக்கும்போது இப்படியே பேசுவா, அவர் சங்கடப்படுதாரு. ஆமா, வயசுதான் பெரிய ஆள் வயசு, புத்தியான 18 வயசு பையன் மாதிரி இருக்கா. எங்கேயும் ஒரு நாலு பொம்பளை கூடி பழம் கொண்டு விடாது. உடனே முச்சந்திலவி இருந்து பல்ல பதாரி இழுத்து பழம் கொண்டுட்டு இருப்பா. பொம்பளைக்கு இடையில இவன் தான் அந்த பழம் கொண்டுட்டு இருப்பான். இவன் கேடுகட்ட புத்தி, இவனுக்கு இருக்க புத்தி வழங்காத புத்தி.
ஆமா, இவ கண்டா நாலு பொம்பளை கூட்டியிருக்காத நான் அப்படி பழப்படுறது. இவ ரொம்ப ஒழுங்கு, இவன் நம்மளை பத்தி பேச வேண்டாம். எவனோ கெட்டின புருஷனை இப்படி தெருவுல வச்சு அவமானப்படுத்துவாளா? இவனும் ஒரு பொண்டாட்டி தான், எனக்கு ஒரு பொண்டாட்டின்னு வந்து வாச்சிருக்கா பாரு.
ஏ பையல, உனக்கு மானம் இருக்கா வேலை? உன் மானத்தை கழுவுதானே அந்த பஞ்ச தூர பத்தி. சரிவா வீட்டுக்கு போன ஒரு வார்த்தை சொல்லி மாதிரி இருந்து பஞ்சதால இருக்க நீல என்ன ஆம்பளை? அங்க வீட்டுல அவளை சோழி எடுக்க, கிணத்துல அவளை சோழி எடுக்க, அதை போய் பார்க்க வழியை காணும். இங்க இவ்வளவு இருக்குது பஞ்சு எடுத்துருக்கான பஞ்சு, இவ்வளவு பஞ்சு எடுத்து உனக்கு என்ன ஆகுது?
ஏன் கிழவி, இதுக்கு மேல வாய்ப்பு வந்து ஏதாவது பேசுனே அடிக்கடியில பல்லுகளை பறந்து முடியாது, கண்ணாடி உடஞ்சு போய் உடஞ்சு. ஒரு ஆம்பளை நாலு இடம் போயிட்டு வரது சும்மா பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்காருன்னா பொம்பளை மாதிரி எங்க போனா 7 ரூபாய் வேலை பட்டு உனக்கு இந்த புத்தி ஆகுது, போ வீட்டுக்கு போ வாரேன்.
நல்ல நேரத்து நேரம் சுட சுட பொங்கி போட்டு நல்லா தின்னு விட்டு கொழுப்பி அருவி அலையுற அந்த கோபால் பை விட கிணத்துல போய் ஏதாவது வேலை செய்யலாம், அதுக்கு உண்டான வழியை காணும். முட்டு வலிக்கு முழங்கால் வலிக்கு இருக்கிறதுல எந்திக்கவே பிள்ளைகள் கூட பஞ்சு இருக்க மட்டும் முட்டு வலிக்காத உனக்கு முட்டு. மானங்கட்ட என்ன உனக்கு என்ன நீல எங்க விளங்க போற விளங்க? உனக்குலாம் கஞ்சி பங்கி தரதே உனக்கு விஷம் மட்டும் கொண்டா நீல சரிப்படுவேன். ஏன் மாரத்தியாக்கா கதையை கேட்டல என்ன? அந்த அண்ணன் செட்டியில உட்காந்து பஞ்சிட்டு இந்த வரத்து மாதிரி யாத்தா புரியா முன்ன பின்ன விட மாட்டா முந்தான முடிஞ்சிட்டு இருக்கா போல. அவன் முன்னாடி கண்ணு எதிர பேசிட்டாம செத்த நம்ம கொண்டமே பிடிச்சி ஆஞ்சி போல ஆஞ்சி போல எப்படி என் பிரியாணி பேசலான்னு மானபங்க பட்டி போல நம்மள. பிரியா சொல்லு கடைக்கு பின்னாடி ஏஞ்சி போறா மாதிரி நம்ம பின்னாடி கேட்பான், நம்மள தெருல போட்டு அரியானு அடிச்சுடுவான். ஒரு பாட்டில கூட ரெண்டு பாட்டில குடிச்சிட்டு வந்து மிதி மிதி போட்டு மிதிச்சு போடுவான். அந்த மணி ஒண்ணு பேசாம அவர் கூட போறா பாரு. அப்படியே ஒரு புருஷன் இருக்கிறதுல அந்த ஆட்டம் ஆடுதான். நம்ம பிரியா தான் வெளியே வாய் திறப்பாங்க. வெயில் என்ன வெயில் இருக்கு, இந்த காத்துல இருக்க முடியுதா? என்ன வெக்க காத்தா வருது. சார் எண்ணல இருக்கன்னு பாரு, என்ன வெக்கையா இருக்கு. இந்த பேதியில போறான் பஞ்ச போறான பாருன்னு கேட்க முடியல. அவன் பாட்டு அத்து போட்டு எந்த காடை சுத்த போயிட்ட எடுக்க எடுக்க தொலைதா. நம்மளால அந்த சுப்பிரமணிய அண்ணன் கொண்டாடிட்டு அறுப்பு வாங்கிட்டு போறான். எந்த காடு தான் நிக்காதுல வீட்டுக்கு வர நிக்காம விஷம் வச்சா அவன் தான் சரிப்படுவான். சரி செல்லதாயாக்கா, அப்ப நானும் போயிட்டு வரேன். ஏன் பிரியாணி காணு நாங்க என்ன வீடு பூரா தேடிட்டாலே சுத்தி சுத்தி. அங்க போனாதான் என்ன ஏழை இருக்கோ தெரியல. வீட்டுக்கு போனா அவன் என்ன வழியில இருக்கானோ என்ன நிலைமையில இருக்கானோ தெரியல. ஓ பஞ்சு நீ எடுத்த நான் போயிட்டு வரேன். சரிக்கா போயிட்டு வாக்கா. நானும் முடிஞ்சாலும் எடுப்ப மாறி போட்டு நானும் சும்மா இருப்பேன். எனக்கு நான் அவனுக்கு வந்தாதான் எனக்கு பஞ்சு பூரா வித்து ரூபாய் பூரா அவன் வச்சு குடிச்சடிச்சுட்டானே. நான் என்கிட்ட ஏன்டா ஒரு 10 வயசு கண்ணில் காமிக்க மாட்டேன். ஒரு காய் வாங்கி போட வாங்கி போட அரிசி வேணா வாங்கி போட மாட்டேன். நான் மட்டும் ஒத்திராந்து இப்படியா சாவானே. அவன் வந்தப்பறம் நான் எடுத்துக்குவேன். நீ போயிட்டு வாக்கா.